நிறைவு செய்து இன்றைக்கு நூற்றி ஒன்றாவது பிறந்த நாளை உலகமெங்கும் இருக்கின்ற தமிழர்கள் எல்லாம் ஒன்று கூடி தன்னுடைய இல்லத்தின் திருவிழாவாக இன்றைக்கு கொண்டாடி கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் விழுப்புரம் வடக்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழக சார்பாக காலையில் அப்பம்பட்டிலும் அதை தொடர்ந்து செஞ்சி நகரத்திலும் முத்தமிழ் கலைஞருடைய பிறந்த நாளை நாம் சிறப்பாக கொண்டாடி கொண்டு இருக்கின்ற நகர ஒன்றிய கழகத்துடைய செயலாளர், பேரூராட்சி ஒன்றியத்துடைய பெருந்தலைவர் அருமை தம்பி முக்தார் அலி மஸ்தான் அவர்களுக்கும், விஜயகுமார் அவர்களுக்கும், கார்த்திக் அவர்களுக்கும் மற்றும் கழகத்துடைய பல்வேறு பொறுப்பில் இருக்கின்ற நிர்வாகிகளுக்கும் மாவட்ட கழக சார்பாக பாராட்டுகளையும் நன்றியும் தெரிவித்து, இன்று முதல் தொடர்ந்து நம்முடைய ஜூன் முப்பதா முப்பது ஜூன் மாதம் முழுவதும் வரையிலும் முத்தமிழறிஞர் கலைஞருடைய நூத்தி ஒன்னாவது பிறந்த நாளை முன்னிட்டு பட்டி தொட்டியெல்லாம் நலத்திட்டங்களை வழங்கி கலைஞருடைய பிறந்த நாளை கொண்டாடுவதென மாவட்ட கழகத்துடைய தீர்மானத்தை செயல்படுத்துகின்ற வகையில் முதல் கட்டமாக இன்றைக்கு கலைஞருடைய பிறந்த நாளை முன்னிட்டு அப்பம்பட்டியிலே அருமை தம்பி விஜயகுமார் ஏற்பாட்டிலும், செஞ்சி நகரத்தில் அருமை தம்பி பேரூராட்சி தலைவர் முக்தார் அலி ஏற்பாட்டிலும், கார்த்திக் ஏற்பாட்டிலும் இந்த நிகழ்ச்சி தொடர்ந்து நடைபெறுகிறது. இந்த நிகழ்ச்சி தொடர்ந்து பல்வேறு இடங்களில் நடைபெறும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, தந்தை பெரியாரின் புகழ், தந்தை பெரியாரின் புகழ், பேரறிஞர் அண்ணாவின் புகழ், பேரறிஞர் அண்ணாவின் புகழ், முத்தமிழறிஞர் கலைஞரின் புகழ், முத்தமிழறிஞர் கலைஞரின் புகழ், கழக தலைவர் தளபதி, கழக தலைவர் தளபதி, மக்கள் முதல்வர் தளபதி, மாமன்னன் உதயநிதி ஸ்டாலின், மாமன்னன் உதயநிதி ஸ்டாலின், மாமன்னன் உதயநிதி ஸ்டாலின். நாளை நடைபெறுகிற.